முதலீடே வேண்டாம். எங்களோட ஒன் டே எக்ஸ்போர்ட் கிளாஸ் வந்தால் மட்டும் போதும். நீங்களும் எக்ஸ்போர்ட் பண்ணி லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம். இப்படி கவர்ச்சியான விளம்பரத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் தான் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும். இந்த மாதிரி கவர்ச்சியாக உணர்ச்சி வசப்படுத்துகிற மாதிரி பல விளம்பரங்களை பார்த்துட்டு ஏமாந்து லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து பிஸ்னஸை விட்டுட்டு திரும்ப சாதாரண வேலைக்கு போனவங்க பலரோட லைஃப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இப்போம்லாம் படிக்காதவங்கள விட படித்தவங்க தான் அதிகம் ஏமாறுறாங்க. இந்த மாதிரி ஃபேக் எக்ஸ்போர்ட் ட்ரெயினர்ஸோட விளம்பரங்களை பார்த்துட்டு ஒரே நாளில் ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்ணிடலாம், ரகசிய யுக்தி சொல்லித்தரேன்னு போய் சொல்லி உங்ககிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறாங்க. இவங்க கிட்ட ட்ரைனிங்கை தவிர மற்ற விஷயங்களுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா சத்தியமா கொடுத்த பணமும் உங்களுக்கு திரும்ப வராது. அது 2 மடங்காகி திரும்ப வரப்போறதும் இல்லை. இதுல முக்கியமா நாங்க சொல்ல வர்றது, இந்த மாதிரி போலியான ஒரு நாள் ஏற்றுமதி பயிற்சி எடுக்கிறவங்க கிட்ட பயிற்சி கட்டணத்தை தவிர வேற எதுக்காகவும் பணத்தை கொடுக்காதீங்க. எங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பா வாங்க, நானே கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரேன், பிஸ்னஸ் சீக்ரெட் வேணும்னா மேலும் பணம் தாங்கன்னு சொன்னாங்கன்னா உடனே ஒதுக்கிடுங்க. நிறைய பேர் அவங்களோட சேவிங்ஸை இழந்துட்டு வேலையை தேடி போயிருக்காங்க, போயிட்டும் இருக்காங்க. ஷார்ட்கட்ல ஏர்ன் பண்ணலாம், ஷார்ட் டைம்ல செட்டில் ஆகலாம்னு ஆசைப்பட்டீங்கன்னா லாங் டைம்ல எழும்ப முடியாத நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. சீக்கிரம் பணம் சம்பாதிக்கலாம்னு பேராசைப்பட்டா உங்க பணத்தையும் நம்பிக்கையும் இழக்கிற சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுருவாங்க. ஏற்றுமதி பிஸ்னஸ்ல ஜெயிக்கணும் நிலைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உண்மையான அறிவும் உழைப்பும் தேவை. போலியான வாக்குறுதிகள் தேவையில்லை. அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. எச்சரிக்கையா இருங்க. இதை ஏற்றுமதி பிஸ்னஸ்ல ஆர்வம் இருக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்களையும் காப்பாத்துங்க. பொதுநலன் கருதி Export Help Centre மதுரை. நன்றி. கற்றலினும் புரிதல் நன்று.